டேய், என்கிட்டயே வந்து நடிக்கிறீங்களா? கண்டிப்பா நீங்க ராக்கெட் ராஜாவோட ஆளே கிடையாது. அவனோட ஆளுன்றதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு? இதுக்கு முன்னாடி நீங்க ராக்கெட் ராஜாவை பார்த்துருக்கீங்களா என்று கௌரவ்லால் மிக தீவிரமாக கேட்டான். மிஸ்டர், இங்க பாருங்க மிஸ்டர், உங்களுக்கு எங்க மேல நம்பிக்கை இல்லைன்னா ஆல்ரெடி நாங்க எங்க பாஸ் ராக்கெட் ராஜாவுக்கு கால் பண்ணிட்டோம். அவர் இன்னும் 5 நிமிஷத்துல இங்க வந்துருவாரு. அதுக்குள்ள இங்க இருந்து ஓடி போயிருங்க. இல்லாட்டி ஏண்டா பிறந்தோம்னு வருத்தப்படுற மாதிரி ஆயிடும் என்று சுரபியை பாதுகாத்து நின்று கொண்டிருந்த ராக்கெட் ராஜாவின் ஆள் ஒருவன் சொன்னான். என்ன என்ன சொன்ன? ராக்கெட் ராஜா இன்னும் 5 நிமிஷத்துல வந்துருவானா? <laughs> அதை நான் நம்பணுமா என்று சந்திரன் கேட்டான். அதன் பின் தன் அப்பாவிடம், பா, இவங்க சொல்ற எதையும் நம்பாதீங்க. ஆஃப்டர் ஆல் இந்த சுரபி சாதாரணமான ஒருத்தி, இவளுக்காக அவ்வளவு பெரிய டான் ராக்கெட் ராஜா அவன் இங்க வரப்போறானா? அதை நாம நம்பணுமா? இவங்க ஏதோ டிராமா பண்ணிட்டு இருக்காங்க என்று சொல்ல கௌரவ் லாலுக்கும் அது உண்மை என்றுதான் தோன்றியது. சரியாக அதே சமயத்தில் ராக்கெட் ராஜா ஆள் ஒருவனின் போன் அடித்தது. மொபைலை எடுத்து பேசியவன் அதன் பின் அந்த போனை கௌரவ்லால் அருகே கொண்டு சென்றான். இங்க பாருங்க, எங்க ராக்கெட் ராஜா சார் தான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாரு என்று சொல்லிக்கொண்டே போனை கௌரவிடம் கொடுக்க, ஹலோ மிஸ்டர், மரியாதையா நீ இப்போ அங்கிருந்து இடத்த காலி பண்ற, இல்ல நீ உயிரோடவே இருக்க மாட்ட என்று ராக்கெட் ராஜாவின் எச்சரிக்கை குரல் ஒன்று ஒலித்தது. என்னை இந்த இடத்த காலி பண்ண சொல்றதுக்கு நீ யாரு என்று கௌரவ் சிறிது மிரட்டலாக கேட்க, என்னோட பேரு தி டான் ராக்கெட் ராஜா, இப்ப நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல என்று எதிர்முனையில் இருந்து ராக்கெட் ராஜாவும் சிறிது மிரட்டலான தொனியில் சொல்ல, என்னதான் ராக்கெட் ராஜாவை நினைத்து கௌரவிற்கு மனதிற்குள் பயமாக இருந்தாலும் பணத்திலும் பதவியிலும் அந்தஸ்திலும் உயர்ந்திருக்கும் தன்னை மரியாதை இல்லாமல் இப்படி இழிவாக பேசுவது ஏனோ கௌரவிற்கு சிறிது கோபத்தை வர வைத்தது. அதனால் அவனிடம், ஏய் இங்க பாரு, உன்னோட இந்த டப்பா மிரட்டலுக்கெல்லாம் பயந்தவன் நான் கிடையாது. ஒழுங்கா தைரியம் இருந்துச்சுன்னா நீ என் கண்ணு முன்னாடி வந்து நில்லு பாப்போம் என்று துணிச்சலாக ராக்கெட் ராஜாவை மிரட்டினான். அதுக்கென்ன, வந்துட்டா போச்சு, இன்னும் 5 நிமிஷத்துல நான் ஜோதி டவர்ஸ் முன்னாடி இருப்பேன் என்று சொன்ன ராக்கெட் ராஜா போனை கட் செய்தான். அவள் உடலில் நடுக்கம் ஏற்படத் தொடங்கியது. அவள் பயத்தில் கண்களை இறுக மூடி கண்ணீரை சிந்த போன சமயம் திடீரென அந்த இடத்தில் மிகப்பெரிய ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஒன்று வந்து நின்றது. காருக்குள் இருந்த ராக்கெட் ராஜா நெற்றியில் வடிந்த வியர்வையை துடைத்து கொண்டே மிகவும் பயமான குரலில் யாருடனோ போனில் பேசிக் கொண்டிருந்தான். சார், நான் ஜோதி டவர்ஸ்க்கு முன்னாடி வந்துட்டேன்.
மிஸ்ஸஸ் சுரபி இங்கே தான் இருக்காங்க, இப்போ நான் என்ன பண்ணட்டும் என்று கேட்டான். அவங்க உடம்புல உசுறு மட்டும்தான் இருக்கணும், அதை தவிர வேற எதுவுமே வேலை செய்யவே கூடாது என்று எதிர்முனையில் இருந்து உத்தரவு விடுவது போல ஒரு குரல் கேட்டது. ஓகே விக்ரம் சார், நீங்க சொன்ன மாதிரியே நான் பண்ணிடுறேன் என்று மிகவும் மரியாதையுடன் சொன்ன ராக்கெட் ராஜா கோபம் தெரிக்கும் கண்களோடு தனக்கு எதிர்முனையில் நின்று கொண்டிருக்கும் சந்திரனையும் கௌரவ் லாலையும் பார்த்தான். இங்கே நேராக சந்திரனையும் கௌரவையும் நோக்கி வந்த ராக்கெட் ராஜா சுரபி அருகில் வந்ததும் தன் பார்வை அவள் பக்கம் திருப்பி, மேடம் நீங்க சேஃபா வீட்டுக்கு போங்க என்று சொல்லிவிட்டு கீழே கிடந்த கௌதமை தூக்கி எழுப்பி நிறுத்தி அவருக்கு குடிப்பதற்காக தண்ணீர் கொடுக்க செய்தவன், மிஸ்டர் கௌதம், சேஃபா வீட்டுக்கு போகணும், போனதுமே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, உங்க சேஃப்டிக்காக நான் இன்னும் 4-5 பாடி கார்ட்ஸ் பின்னாடி அனுப்புறேன் என்று சொன்னவன் சுரபியை காரில் ஏற்றி அங்கிருந்து அனுப்பி வைத்துவிட்டு தனது வேலையை கவனிக்க தொடங்கினான். அப்பொழுது அவளது போன் அடித்தது. வேகமாக அதை அட்டன் செய்து காதில் வைத்தவள், விக்ரம் என்று மிகவும் பயந்த குரலில் சொல்ல, பேபி are you okay, நீ சேஃபா இருக்கியா என்று கேட்டான். கண்டிப்பா விக்ரம், நான் ரொம்ப சேஃபா இருக்கேன், எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. அந்த ராஸ்கல்ஸ் என்னை ஏதாவது பண்றதுக்குள்ள உன்னோட ஃப்ரெண்டு வந்து என்னை காப்பாத்திட்டாரு, உண்மையாவே he is great என்றவளுக்கு கிரேட் என்ற அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரன் தன்னவன்தான் என்று புரியவில்லை. விக்ரம் மிகவும் அக்கறையான குரலில், இங்கு பாரு பேபி, நான் ஊர்ல உன் கூட இல்லைன்னு நீ கவலைப்படாத. உனக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நான் உனக்கு கொடுத்த அந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணு. அப்படி இல்லையா நீ எனக்கு கால் பண்ணு, நான் எங்கே இருந்தாலும் உன்னை பத்திரமா பார்த்துக்குவேன். என்னால் கண்டிப்பாக உன்னை சேஃப் பண்ண முடியும், உன்னை பத்திரமா பார்த்துக்க முடியும் என்று மிகவும் சீரியஸாக சொன்னான். அவனது பேச்சில் உள்ள அக்கறையையும் சீரியஸ்னஸையும் உணர்ந்தவள், எனக்கு தெரியும் விக்ரம், உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா நீ என்னை காப்பாத்துவ, I trust you என்றாள். அந்த வார்த்தை அவனது காதுகளில் I love you என்று சொன்னது போலதான் கேட்டது. ஆனால் இங்கே சுரபிக்கோ ஒரு கேள்வி அவள் மனதிற்குள் இம்சித்து கொண்டிருக்க அதை அவனிடம் கேட்டாள். விக்ரம், உன்னோட ஃப்ரெண்டு ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ராக்கெட் ராஜான்னு அவர் பேரை சொன்னதுமே அந்த கௌரவ் லாலோட முகத்திலையும் சந்திரன் முகத்திலையும் அப்படி ஒரு ஷாக்கிங் வந்துட்டு போனதை நான் பார்த்தேன். அதுலேயே தெரிஞ்சு போச்சு அவர் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆளுன்னு. அப்படிப்பட்ட ஒருத்தர் உனக்கு எப்படி தெரியும்? அவர் எப்படி உன் ஃப்ரெண்டானாரு என்று கேட்டாள். அவளது கேள்வியிலேயே ஏதோ ஒருவித சந்தேகம் தன் மீது சுரபிக்கு வந்துவிட்டது என்பதை உணர்ந்தவன் அவளிடம், அதுக்கான பதிலை நான் ஊருக்கு திரும்பி வந்ததும் உனக்கு எல்லாத்தையும் தெளிவா நேர்ல சொல்றேன். நீ இப்போ எதை பத்தியும் யோசிச்சு பயந்துக்காம நிம்மதியா இரு, ஓகேவா? டேக் கேர், எதுனாலும் எனக்கு கால் பண்ணு என்று சொன்ன விக்ரம் போனை கட் செய்தான். கௌதம் இங்கு நடந்ததை எல்லாம் பார்த்து சிறிது ஷாக் ஆனார். நம்ம பாஸ்க்கு வெளி வட்டாரத்துல நிறைய பவர்ஃபுல்லான ஆளுங்க கூட பழக்கம் இருக்கும் போல.
உண்மையாவே Vikram very great person, he is very powerful என்று தன் மனதிற்குள் நினைத்தவன் காரை ஸ்டார்ட் செய்தான். இங்கே அப்பா மகன் இருவரின் முன்பும் வந்து நின்ற ராக்கெட் ராஜா அவர்கள் இருவரையும் வெட்டவா குத்தவா என்பது போல் முறைத்து கொண்டிருந்தான். கௌரவும் மற்றும் சந்திரன் இருவர் முகத்திலும் பயம் அப்பட்டமாக தெரிந்தது. ராக்கெட் ராஜா வருவதற்கு முன் கௌரவின் மனதிற்குள் இருந்த பயம் அனைத்துமே இப்பொழுது காணாமல் போய்விட்டது. பிறகு இருவரும் அந்த சூழ்நிலையை சமாளித்து தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் நோக்கத்தோடு சிரித்துக்கொண்டே ராக்கெட் ராஜாவை பார்த்து, <laughs> இங்க பாருங்க ராக்கெட் ராஜா, ஏதோ ஒரு தப்பான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துருச்சு, நீங்க இதை பெருசா எடுத்துக்க வேண்டாம் என்று சொல்ல சந்திரனும் அவனிடம், சார் சுரபி உங்களோட ஆளுன்னு தெரிஞ்சுக்காம போயிட்டேன். அப்படி தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அவ பக்கம் தலை வச்சிருக்கவே மாட்டேன். அன்னைக்கு விக்ரம் கூட உங்களையும் உங்க ஆட்களையும் பார்த்ததுக்கு அப்புறமாச்சும் நான் புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கி இருந்திருக்கணும். தப்பு பண்ணிட்டேன். அவனோட ஒய்ஃபை உங்ககிட்ட கொடுத்துட்டான்றத புரிஞ்சிக்காம முட்டாள்தனமா நடந்துக்கிட்டேன். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க என்று தேவையில்லாமல் அவனாக ஒரு விஷயத்தை கற்பனை செய்து தன் சாவிற்கு தானே குழி தோண்டியவாறு பேச ராக்கெட் ராஜாவின் கோபம் இன்னும் வானின் அளவை எட்டியது. அவனுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த லூசிஃபரை பார்த்து கையசைத்தான். அவ்வளவுதான். அடுத்த நிமிடம் சந்திரன் கௌரவ் லாலின் கன்னங்களில் இருந்தும் மூக்கில் இருந்தும் காதில் இருந்தும் ரத்தம் வடிய ஆரம்பித்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.